தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் சொல்லக்கூட வேணாம், கையசைச்சாலோ இல்ல கண்ணசைச்சாலோ போற போக்குல மனசுல நினைச்சா கூட நாங்க உடனடியா நிறைவேற்றி காட்டுவோம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்கள் தீவிரமான ஒரு செயல்ல ஈடுபட்டு இருக்காங்க. அது என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். சோ தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு இப்போ ஒரு கட்சியா இருக்கு. இதுல இருக்க தொண்டர்களும் இப்போ தொடர்ந்து நிறைய நலத்திட்ட பணிகள்ல ஈடுபட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனா இந்த டிவிகே வரதுக்கு முன்னாடியே இதே விஜயுடைய ரசிகர்கள் மன்றம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. அதுல ஏகப்பட்ட நலத்திட்ட உதவிகள் விஜய் அவர்களுடைய பேர் வச்சு நிறைய ரசிகர்கள் நிறைய மாவட்டங்கள்ல நிறைய ஊர்கள்ல தொடர்ந்து அவங்களுடைய சேவைகளை பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுவும் நிறைய பேர் பாராட்டுகளும் பொதுமக்கள் ரொம்ப சந்தோஷமா வாழ்த்திட்டு போன நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்திருப்போம். அதே சமயம் விஜய் அவர்களும் இது நல்லா ஊக்குவிச்சு இருக்கிறதுனாலையுமே இந்த தொண்டர்களுடைய அடுத்தடுத்த ஒரு செயல் அப்படின்றது தொடர்ந்து நடைபெற்று இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில தான் இப்போ சென்னை புறநகர் மாவட்டம் சோழிங்கநல்லூர் பகுதியில, அதுவும் மேற்கு பகுதியில இருக்கக்கூடிய கொட்டிவாக்கம் 181வது வார்டு வட்ட தமிழக வெற்றி கழக சார்பில் இப்போ கோடை காலம் எல்லாம் நெருங்கிடுச்சு. இதனால நிறைய பொதுமக்கள் ரொம்ப சிரமத்துக்குள்ளாகிறாங்க, தண்ணி இல்லாம ரொம்ப தவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோடை காலம் வாட்டி வதைக்கிற டைம்ல குளிர்ச்சியான பொருட்கள்லாம் சாப்பிடணும் அப்படின்றதுக்காக தமிழக வெற்றி கழக சார்பில் கோடைக்கால நீர்மோர் தண்ணீர் பந்தல் அப்படின்னு இப்போ திறந்து ரொம்ப ரொம்ப மக்கள் மத்தியில வரவேற்பும் வந்திருக்கு. ஸோ இந்த திறப்பு விழா நடைபெற்றிருக்கு. இதுல கழக தோழர்கள், கழக சகோதரிகள் எல்லாமே கலந்துருக்காங்க. கலந்துகிட்டது மட்டும் கிடையாது, அந்த தண்ணீர் பந்தல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது மற்ற வேற எந்த கட்சிகளும் செய்யாத ஒரு சில விஷயங்களுமே இந்த தமிழக வெற்றி கழகம் செஞ்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறக்கிறாங்க அப்படின்னும் போது ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் என்ன மோர் இருக்கும், இல்லை தண்ணி பாட்டில் இருக்கும், இல்லை வெள்ளரிக்காய் இருக்கும், அந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு தெரியும். ஆனா இந்த தமிழக வெற்றி கழக சார்பில் திறக்கப்பட்ட இந்த ஒரு நீர்மோர் பந்தல் அப்படின்றத பார்க்கும்போது இங்க ரொம்ப ரொம்ப வித்தியாசமா ஒண்ணு பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒரு கட் அவுட்லயே, அதாவது விஜயுடைய புகைப்படங்கள்லாம் வச்சு அந்த கட் அவுட்ல ஒரு குட்டி கூடாரம் மாதிரி போட்டு அதுக்குள்ள மண்பானையில செய்யப்பட்ட குடங்கள்னால தண்ணீரை நல்லா நிரப்பி வச்சு அது மூலியமா போற வரவங்க எல்லாமே தண்ணி குடிச்சுக்கிற மாதிரியும் ஏற்பாடுகள் செஞ்சிருக்காங்க. இது மக்கள் மத்தியில ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய ஆதரவும் பெற்றிருக்கு. இது மட்டும் தான் பண்ணிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அதுதான் கிடையாது. சோ இவங்க இந்த நீர்மோர் பந்தல்ல என்னென்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது மோர் கொடுத்திருக்காங்க, இளநீர் இருக்கு, அது மட்டும் இல்லாம தர்பூசணி பழங்கள் எல்லாமே வச்சிருக்காங்க, நிறைய வெள்ளரி காய் எல்லாமே நிறைய வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம முலாம்பழங்கள் எல்லாமே வச்சு அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு இது எல்லாமே வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய சிறியவர்கள்ல இருந்து பெரியவர்கள், பெண்கள்னு நிறைய பேர் அதை வாங்கி அது மூலியமா வந்து இந்த கோடை காலத்தை வந்து தணிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த தமிழக வெற்றி கழகத்துடைய தொண்டர்களுடைய இந்த செயல் அப்படின்னு பார்க்கும்போது மக்கள் மத்தியில ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பையும் ஒரு வரவேற்பையுமே பெற்றிருக்கு.